கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். 1 சாமுவேல் 2:30. ரூத்தை குறித்து வாசிக்கும்போது அவள் தன் விசுவாச வார்த்தைகளினால் தேவனை எவ்வாறு கனம் பண்ணினாள் என்பதை காண்கிறோம். தேவன் பிரதி உத்தரமாக போவாசின் மூலமாக அவளை கனம் பண்ணினார். இன்று உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். அவரை எப்படி கனம் பண்ணுவீர்கள்? இருதயத்தில் எவ்வித கள்ளம் கபடமின்றி முழு இருதயத்தோடு அவரை நேசியுங்கள். விசுவாசத்தில் இடைவிடாமல் அவர் முகத்தை நோக்கி பாருங்கள். அனுதினமும் அவர் வார்த்தையை வாசித்து தியானியுங்கள். அவர் மேல் கொண்டிருக்கும் உறுதியான விசுவாசத்தை அவர் அங்கீகரிப்பார். உங்கள் ஜபங்களிற்கும் பதிலளித்து சகலவிதமான உபத்திரவங்களிலிருந்து விடுவிப்பார். அவருடைய துதிகளால் உங்கள் வாயும் இருதயமும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். ஏலியின் புத்திரர் சீலோவாவில் இருந்த கர்த்தருடைய ஆலயத்தில் ஊழியக்காரராய் இருந்தனர். ஆனாலும் தேவனை கனம் பண்ண தவறினர். அவர்கள் பேலியாளின் பிள்ளைகளாய் இருந்தனர். தேவனை அறியாமல் இருந்தனர். தேவனுக்கு செலுத்த கொண்டு வரப்பட்ட பலிகளை தங்களுக்கென்று கொள்ளையிட்டனர். அவர்களுக்குள்ளே தேவ பயம் இல்லை. தங்கள் தகப்பன் தேவனை கனம் பண்ணினது போல் அவர்கள் கனம் பண்ணவில்லை. அது நிமித்தம் ஏலி அவர்களை கடிந்து கொண்டார். பரிசுத்த அழைப்பினால் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் உணராமல் இருந்தனர். ஆசாரிய ஊழியம் என்பது பரிசுத்தமானது என்பதை அறியாமல் அந்த அழைப்பை அசட்டை பண்ணினார். தேவன் அவர்களுக்கு நீண்ட கால அவகாசம் அளித்தும் தங்களுடைய வழிகளை சீர் செய்யவில்லை. எனவே தேவன் தம்மை கனம் பண்ணவும் மகிமை செலுத்தவும் அவர்களது இடத்தில் வேறொரு மனிதனை தெரிந்து கொள்ள வேண்டியதாயிற்று. எனவே இவ்வுலக தோற்றத்திற்கு முன்பு முன்குறிக்கப்பட்ட சாமுவேலை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அன்பான தேவ பிள்ளையே, இதே காரியங்கள் உங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் கொஞ்சத்தில் தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருந்தாலும் அவர் உங்களை கனம் பண்ணி அநேகத்தில் உங்களை அதிகாரியாயிருக்கிறார். நீங்கள் அவரை அசட்டை பண்ணி அல்லது ஆவிக்குரிய கனத்தை செலுத்தாமல் போனால் அவர் உங்களுக்கு என்ன செய்வார்? உங்களை புறக்கணிப்பார். நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர்களை நீ விட்டீர்களால் அவர் உங்களை விட்டு விடுவார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை கனம் பண்ணும் காரியத்தில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூர்ந்து அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துங்கள்.
ஆகாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு நம்முடைய தேவன் கனத்துக்குரியவர். அவரை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய ஊழியத்தை செய்யுங்கள். ஒருவன் என்னை கனம் பண்ணுவானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் மனுஷராலும் தேவனாலும் அங்கீகரிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தையை அசட்டை செய்வது, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்பதில்லை. கனம் என்றால் என்ன? ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி கொண்டு பலிபீடத்தில் வைக்கிறதா? இல்லை. வேதத்தை வாசிப்பது, ஜெபிப்பது, ஊழியம் செய்வது, ஊழியக்காரர்களோடு ஐக்கியப்படுவது, கீழ்ப்படிவது, இதுதான் கனம். இந்த கனத்தை நீ செலுத்தாமல் இருப்பாயானால் கர்த்தர் உன்னை கனவீனனாய் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூத் தன்னுடைய வார்த்தையினால் தேவனை கனப்படுத்தினாள். போவாஸ் அவளை கனப்படுத்தும்படி கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் அமைய செய்தார். கர்த்தர் ஏலி ஆண்டவரை கனவீனப்படுத்தினார். ஆனால் அவன் புறக்கணிக்கப்பட்டு சாமுவேல் அவன் ஸ்தானத்திலே கடந்து வந்தான். இன்றைக்கு உன் ஸ்தானத்தை விட்டு இறங்காதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் ஸ்தானத்தில் நிலைத்து நின்று கர்த்தரை கனம் பண்ணு. ஆதியிலே கொண்டிருந்த அன்புக்கு வா, ஆதியிலே கொண்டிருந்த பிரதிஷ்டைக்கு வா. இன்றைக்கு உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டு ஆண்டவரை கனம் பண்ணுவதில் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய், எவ்வளவு பின்னிட்டு போயிருக்கிறாய் என்பதை உன் பலிபீடத்தை செப்பனிட்டு பார். இன்று நான் பிதாவானால் என் கனமெங்கே என்று அந்த அங்கலாய்ப்பு குரல் உன்னுடைய செவிகளில் துணிக்கட்டும். உன் மனதிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாக கர்த்தர் உனக்கு உதவி செய்வாராக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, ஒருவன் என்னை கனம் பண்ணுவானால் அவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னீரே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று கேட்டீரப்பா. ரூத் தன் வார்த்தையினால் உம்மை கனம் பண்ணினது நிமித்தம் ஆண்டவர் கர்த்தாவே நீர் அவரை கனப்படுத்தி அவரை ஆசீர்வதித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை அவர்களை ஆளுகை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். உடைய நீதி நித்திய பாதையில் நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஆண்டவரே வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் ஆண்டவரே பரிசுத்த ஓய்வு நாளை குலைச்சலாக்காதபடி ஐக்கியப்படுவதிலும் ஊழியக்காரர்களோடு இணைந்து ஊழியம் செய்வதிலும் ஆண்டவரே உம்மை கனப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே அந்த கனத்துக்குரியவர்களாய் மாற கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.